Hi Iniya.
Hi.
Coffee சாப்பிட்டு வரலாமா?
இல்ல கவிதா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, அப்புறமா நான் வரேன்.
வேலை எப்பவும் தான் இருக்கும், வாங்க போயிட்டு வரலாம்.
ஒன் ஹவரா நான் ஒரு நியூஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பட் அதை எந்த ஆங்கிள் கொண்டு போறதுன்னு சுத்தமா எனக்கு புரியல.
என்ன நியூஸ்?
போதைப் பொருள் வழக்குல நாலு பேர் அரெஸ்ட் பண்ணிருந்தாங்கல்ல, அதை வச்சு ஒரு டீடைல் நியூஸை ரெடி பண்ண சொல்லிருக்காங்க.
நாலு பேர்னா சும்மா நாலு பேர் இல்ல, நாலு பேருமே ஸ்டூடெண்ட்ஸ்.
இப்பெல்லாம் போதைப் பொருள் கேஸ்ல ஸ்டூடெண்ட்ஸும் யங்ஸ்டர்ஸும் தான் மாட்டுறாங்க.
ஆமா ஆமா, எப்படி யங்ஸ்டர்ஸுக்கு போதைப் பொருள் ஈஸியா கிடைக்குது, விக்கிறவங்க எப்படி அவங்கள டார்கெட் பண்றாங்கன்னு நீங்க பரபரப்பா ஒரு நியூஸ் பண்ணலாமே.
நல்ல ஐடியா ஆனந்த், நான் அந்த ஆங்கிள்லயே இந்த நியூஸை ஒர்க் பண்றேன். Thanks.
You are welcome.
ஆமா, நார்கோட்டிக்ஸ் கேஸ்ல லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ்ல நடந்த கேஸ பத்தி ஏதாவது டேட்டாஸ் இருக்குமா?
ஓரளவுக்கு இருக்கும். நீ கூட ஒரு கேஸ்ல ஒர்க் பண்ணல?
ஆமா ஆமா, டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பெரிய இஷ்யூ ஆயிருக்க வேண்டியது. இன்வால்வ் ஆனதெல்லாம் பெரிய இடத்து பசங்க, அதனால கொஞ்சம் கொஞ்சமா கேஸே இல்லாம பண்ணிட்டாங்க.
யாரோ ஒரு ஃபேமஸான ஆளோட பையன் தான் மெயின் அக்யூஸ்டு. அவர் பேர் எனக்கு மறந்துருச்சு. அவர் பேரு ஆ கரெக்ட், சுதாகர்.
சுதாகர்.
அந்த பையனெல்லாம் வெளியே விட்டுருக்கவே கூடாது. ஆனா பணம் விளையாடிருச்சு.
ஆறு மாசம் ஜெயில இருந்தான்ல.
அதுவே பெரிய விஷயம் சொல்றீங்களா?
போதை பொருளை கன்சியூம் பண்ணது மட்டும் இல்ல, அதை வித்ததுலயும் அவனுக்கு கனெக்ஷன் இருந்துச்சுன்னு பேசிக்கிட்டாங்க. பட் போலீஸும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணல, நம்மளையும் பண்ண விடல.
நீங்க எந்த சுதாகரை பத்தி பேசுறீங்க?
Businessman Sudhakar.
Chain of restaurants வச்சிருக்காருல இனியா. ஒரு நிமிஷம் போன்ல காட்டுறேன். இவரோட பையன் தான், இவரோட பையனை தான் அரெஸ்ட் பண்ணது.
இவர் பையனோட போட்டோவை பெருசா வெளியே வர விடாம பாத்துக்கிட்டாரு. அதே மீறி ஒன்னு ரெண்டு நியூஸ் பேப்பர்ல வந்துச்சு, ஆன்லைன்ல கூட இருக்கும்.
அவரோட பேர் என்ன?
அக்யூஸ்டோட பேரா நிதிஷோ சதீஷோ, எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. பயங்கரமான ட்ரக் அடிக்ட் அவன். கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸை வேற ஸ்பாயில் பண்ணிருக்கான். லட்சக்கணக்குல பணம் செலவு பண்ணி அவங்க அப்பா அவனை வெளியே எடுத்தாரு.
ஆமா இனியா.
ஏய், எடிட்டர் சார் வராரு.
கொடுங்க இனியா.
டாடிக்கு கால் பண்ணுவோம். இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், அம்மாவுக்கு பண்ணுவோம். வேண்டாம், அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ எதுவும் சொல்ல வேண்டாம். உங்களால இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. இப்படி எல்லாம் ஏமாத்திருக்காங்க. இவங்களை சும்மா விடக்கூடாது, சும்மா விடவே கூடாது.
நம்ம வீட்ல அவ பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவோமோ அதை விட பல மடங்கு பெருசா அவ புகுந்த வீட்டுல கொண்டாடுறாங்க. இப்படி ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நாம கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல வேளை நாம பாக்கிய பேச்ச காதுல வாங்காம இனியா கல்யாணத்தை நடத்தி வச்சோம். இல்லன்னா அவ்வளவு நல்ல வரன் கையை விட்டு போயிருக்கோம். இத பாருமா, நான் உன்னை குத்தமெல்லாம் சொல்லலமா, சும்மா சொன்னேன்.
புரியுதத்த, நம்ம கிளம்பலாமா? நீங்க உங்க பையன் கார்லயே போங்க, நான் செழியன் கார்ல போய் ஜெனிய கூட்டிட்டு அங்க வந்துடுறேன்.
அங்க இனியா வீட்டுக்கிட்ட போகும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா உள்ள போலாம்.
உங்க வசதி எப்படியோ அப்படியே பண்ணுங்க.
இனியா வாமா, பர்த்டே கேர்ள் இவ்வளவு லேட்டா வரலாமா? இதோ கெஸ்ட்லாம் வந்துட்டாங்க பாரு. உங்க வீட்ல இருந்து கிளம்பிட்டாங்க. உங்க அப்பா இப்பதான் ஃபோன் பண்ணாரு. ஏமா என்னாச்சு, டிராபிக்கா? சரி போய் ரெடி ஆகும்.
வா இனியா. இவதான் இனியா, நிதிஷோட வைஃப்.
போட்டோல பார்த்ததை விட நேர்ல ரொம்ப அழகா இருக்கா. நிதிஷ்க்கு ஏத்த பொண்ணுதான்.
முதல்ல இவங்க யாருன்னு இனியாவுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ண.
இவங்க என்னோட கசின். உன் கல்யாணத்தப்ப இவங்க ஃபாரின்ல இருந்தாங்க, இப்பதான் வந்திருக்காங்க.
Happy birthday Iniya.
Thanks.
யார தேடுறமா?
நிதிஷ்யா?
ஆமா,
அவ ரெடி ஆயிட்டு இருக்காமா, நீயும் போய் ரெடி ஆகு போ.
கேட்டலாமா வேண்டாமா? எல்லாரும் முன்னாடி வச்சு அவமானப்படுத்த வேண்டாம். என்ன பத்தி யோசிக்காதவங்கள பத்தி நான் ஏன் யோசிக்கணும்? அம்மா அப்பா பாட்டின்னு எல்லாரும் இப்ப வருவாங்க, அவங்க முன்னாடி வச்சு சீன் கிரியேட் பண்ண வேண்டாம். ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
நீங்க என்கிட்ட உங்களை பத்தி ஏதாச்சும் உண்மையை மறைச்சிருக்கீங்களா?
ஏன் கேக்குற?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
இங்க பாரு, நான் எதையும் மறைக்கல. நீ தான் நிறைய விஷயத்தை மறைச்சிருக்க. உன்னோட பழைய லவ், அந்த லவ்வோட இப்ப இருக்க கான்டாக்ட்.
ஆகாஷ பத்தி நம்ம நிறைய பேசியாச்சு. என்னோட சைடு நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேனே.
ஏய், என்னதான் நீ எக்ஸ்பிளைன் பண்ண?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க இப்படி பேச்ச மாத்தாதீங்க. கொஞ்ச நாளா நீங்க ஆள் சரியில்லை, வினோதமா நடந்துக்கிறீங்க. ஆன்ட்டி கிட்ட கேட்டா அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க, அங்கிள் கிட்ட கேட்டா அவர் வேற ஒரு காரணம் சொல்றாரு. அது ரெண்டுமே உண்மை இல்லைன்னு எனக்கு தோணுது. அதான் நேரடியா உங்ககிட்டயே கேக்குறேன், நீங்க என்கிட்ட எதையாவது மறைக்கிறீங்களா?
ஏய், இங்க பாரு, நான் ஒண்ணும் உன்ன மாதிரி கிடையாது. எதையும் உன்கிட்ட மறைக்கணும்ன்ற அவசியமே எனக்கு கிடையாது.
இனியா
அண்ணே, அண்ணே,
ஹாப்பி பர்த்டே லட்டு. அழாத.
அண்ணே.
சரி ஓகே லட்டு, அழாத, எல்லாரும் பாக்குறாங்க. நல்ல நாள் அதுவுமா ஏன் இப்படி அழற? என்ன ஆச்சு உனக்கு? அழக்கூடாது.
நீ வருவன்னு அவ எக்ஸ்பெக்ட் பண்ணல, அதான் சந்தோஷத்துல அழுகுறா.
இது வரைக்கும் வந்த எல்லா பர்த்டேக்கும் நான் கூட இருந்திருக்கேன். இப்ப மட்டும் எப்படி நான் இல்லாம இருப்பேன்? ஹாப்பி பர்த்டே செல்லம்.
Thanks.
It's ஓகேடா.
ஹாய்.
ஹாய் மாப்ள, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க?
இன்னும் எவ்வளவு நேரம் தான் அண்ணனை பார்த்த சந்தோஷத்துல அழுதுட்டே இருக்க போற? போய் ரெடி ஆயிட்டு வா.
எனக்கு உடம்பு சரியில்லை, வர முடியாதுன்னு ஜெனி முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. எதுக்கு தேவையில்லாத அலைச்சலு?
அவ இப்பவே வரேன்னு தான் சொன்னா. நாங்க தான் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு வந்தோம்.
Hi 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 hi.
Ezhilu.
Hello dad.
டேய்,
எப்படா வந்த?
டேய் அண்ணா. அம்மா, இப்பதாம்மா.
என்னடா இது?
நீ எப்படி இருக்க?
என்னடா சொல்லவே இல்ல நீ வரேன்னு.
இது சர்ப்ரைஸ் விசிட்மா, இதெல்லாமா சொல்லிட்டு இருப்பாங்க.
அதனால தான் அவன் ஃபோன் ரீச் ஆகலையோ, ஃப்ளைட்ல இருந்த போல இருக்கு.
ஆமாண்டா.
இதில் அமிர்தாவும் நிலாவும் வரலையா?
இல்ல, நான் மட்டும் தான் இங்க வந்திருக்கேன்.
சரிடா, நீ இன்னும் எத்தனை நாளைக்கு இங்க இருப்ப? நீ போற வரைக்கும் அமிர்தா குழந்தை வச்சுட்டு தனியா இருப்பாளா?
நாள் கணக்கெல்லாம் இல்ல பாட்டி, ஜஸ்ட் மணி கணக்கு தான். நைட் ஃபிளைட்லயே மறுபடியும் திரும்பி போயிருவேன்.
ரெண்டு மூணு நாள் இருக்கிற மாதிரி வரக்கூடாதா?
என்ன பண்றது, வேலையை முடிச்சிட்டு நான் இங்க தானே வர போறேன்.
இனியாவுக்கு நீ போன்லயே பர்த்டே விஷ் பண்ணிருக்கலாம் இல்லடா? இவ்ளோ செலவு பண்ணிட்டு அங்கிருந்து வரணுமாடா?
அவ என் தங்கச்சி, அவளுக்கு நேர்ல தானே விஷ் பண்ணணும். இதுல என்ன இருக்கு?
இனியா பாத்துட்டியா? அவ சந்தோஷப்பட்டாளா?
பார்த்தேன், ரொம்ப அழுதுட்டா.
இதுக்கு முன்னாடி உன்னை பார்க்காம இருந்தது இல்ல, அதான்.
சரி வாங்க உள்ள போலாம். வா, வாங்க.
பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஷூர்.
நிதிஷ், நீ போய் இனியா கூட்டு வா. போடா.